विरुद्ध लड़ाई को अगर अंजाम तक पहुंचाना है तो कोई भी कार्रवाई के दायरे से बाहर नहीं होना चाहिए। आप सोचिए, आज कानून है कि अगर किसी छोटे सरकारी कर्मचारी को।
இந்த வீடியோவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் தெரியுங்களா? பிரதமராக இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, முப்பது நாட்களுக்கு மேலாக ஜாமீன் கிடைக்காமல் ஒருவர் சிறையில் இருந்தால் அவர்களோட பதவி பறிக்கப்படும். திமுகவுக்கு எட்டி இறங்கின மாதிரி இருந்திருக்குமே. இந்த சட்டத்தை கொண்டுட்டு வராங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு பதட்டமும் பயமும் சும்மா உச்சத்துல போய் சும்மா ஏன் உச்சி மண்டல கிருங்குது அப்படின்ற மாதிரி அவங்களோட நிலைமை இருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது தமிழக மக்கள் மத்தியிலும் ஊடகங்கள் மத்தியிலும் எதிர்கட்சியினர் மத்தியிலும் என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, தமிழகம் வந்த உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் அண்ணாமலைகிட்ட என்ன அவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி, என்ன பேசியிருப்பாரு அப்படின்ற கேள்வி இருக்கு. இதை நம்ம பார்த்துடலாம். சும்மா தொவ தொவன்னு போட்டு துவைச்சு எடுத்திருக்கிறாரு திமுகவை amitsha அவர்கள். பார்த்துடலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். மக்களவையில உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து ஒரு மசோதாவை தாக்கல் செய்து இருக்கிறார். என்ன அப்படின்னா, முப்பது நாட்களுக்கு மேலாக பிரதமரோ முதல்வரோ அமைச்சரோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்காம இருந்தது அப்படின்னா அவங்களோட பதவி பறிக்கப்படும் அப்படின்றது தான் கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நம்ம ஆரம்பத்தில் ஒரு வீடியோ காட்டணும் இல்லைங்களா, அதுல என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு அரசு வேலையில சாதாரண ஒரு வேலையில, அதாவது ஒரு டிரைவராகவோ அல்லது ஒரு கிளர்க்காகவோ யாராக இருந்தாலும் இந்த அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு ஐம்பது மணி நேரம் சிறையில இருந்தாலே அவங்களோட பதவியானது பறிக்கப்பட்டு விடுகிறது. ஆனா பாருங்க, ஒரு பிரதமரோ முதல்வரோ அமைச்சரோ இவங்கெல்லாம் சிறையில இருக்கும்போது கூட அரசு, அதாவது அரசு கோப்புகள் ஆவணங்கள்ல கையெழுத்திட முடிகிறது. அவங்க அங்கிருந்து கொண்டே சிறையில் இருந்து கொண்டே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றனர். அநேகமா அரவிந்த் கெஜ்ரிவால் அவரெல்லாம் மையப்படுத்தி தான் இவர் சொல்றாரு. அதுல செந்தில் பாலாஜி வராரு, பொன்முடி வராரு, திமுக அமைச்சரவையே முக்கால்வாசி சிறையில் இருந்து கொண்டுதான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் என்னமோ இவங்க பாஜக கொண்டுட்டு வருதா என்னன்றது தெரியல. இது முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு சட்டம் தான். ஏன்னா எந்த தப்பு வேணாலும் செய்யலாம், வருமானத்துக்கு மேல சொத்து சேர்க்கலாம், ஊழல் பண்ணலாம், கொள்ளையடிக்கலாம், எந்த தப்பு வேணாலும் பண்ணலாம். சிறையில் இருந்தால் கூட இலாக்கா இல்லாத அமைச்சரா கூட நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ண ஆட்டம்லாம் இருக்குல்ல, அந்த ஆட்டத்துக்கெல்லாம் அடக்குற மாதிரி தான். அதாவது எரியறதை இழுத்தா கொதிக்கிறது அடங்கிடும்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு ஏற்றார் போல நூத்தி முப்பதாவது சட்ட திருத்த மசோதாவை கொண்டுட்டு வந்திருக்கு பாஜக. இதனால பாதிக்கப்பட போவது யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சா பாதிக்கப்பட தான் போறாங்க. இது வந்து பாஜக வந்து மாநில அரசுகளை தனது கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இது மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து அப்படின்னு சொல்லி ஊழ விட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது பிரதமரே தப்பு பண்ணாலும் முப்பது நாட்களுக்கு மேலாக ஜாமீன் கிடைக்காம சிறையில இருந்தா அவரோட பதவியும் பறிக்கப்படும்ன்றதுதான் அவரே சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிறவங்களாம் ஏன் இந்த அளவுக்கு பயந்துட்டு இருக்காங்கன்றது தெரியல. ஏன்னா நம்ம பார்த்தோம்ல, சிறையில இருக்கும்போது கூட இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்தாரு. டெல்லி முதல்வராக அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்து கொண்டே ஆட்சி செய்தாரு. இதனாலதான் தப்பு பண்ணவங்களாம் சிறையில இருந்து கொண்டு ஆட்சி செய்யறது ரொம்ப வேதனையால இருக்கு. அதனாலதான் இதை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதற்கு நம்ம வந்து ஆதரவு தெரிவிக்கணும். சபாஸ் பாஜக மத்திய அரசாங்கத்திற்கு சபாஸ். தமிழகம் வந்து இருந்த amitsha அவர்கள் பல அதிரடியான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க. திமுகவை துவைச்சி அடிச்சு புழிஞ்சி காய போட்டு போயிருக்கிறாரு. ஆமா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சோனியா காந்திக்கு இருக்கக்கூடிய ஒரே லட்சியம் என்ன தெரியுங்களா? ராகுல் காந்தியை பிரதமராக்குவது. திமுகவுக்கு இருக்கக்கூடிய, ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே லட்சியம் என்ன தெரியுங்களா? உதயநிதியை முதல்வராக்குவது. இது இரண்டுமே இப்போது நடக்காது, பலிக்காது. ஏன் அப்படின்னா இந்த இரண்டு இடங்களிலும், அதாவது பிரதமர் முதல்வர் இந்த இரண்டு இடங்களிலும் என்டிஏ கூட்டணியே ஆட்சி அமைக்கும், பிரதமர் முதல்வராக தேசிய ஜனநாயக கூட்டணியே ஆட்சி அமைக்கும் அப்படின்றத உறுதியா சொல்லியிருக்கிறார். தமிழக மக்கள் இந்த நாட்டிலேயே மாபெரும் ஊழல் கட்சியாக இருக்கக்கூடிய, ஆட்சி செய்யக்கூடிய திமுகவை வேருடன் புடுங்கி எறிய தயாராகி விட்டனர் அப்படின்றதையும் amitsha அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இதுல என்ன அப்படின்னா, பாஜக பூத் கமிட்டி மாநாட்டுக்கு வந்த அவரு பேச தொடங்கும் போது, இந்த தமிழ் மொழி பேச முடியாததற்கு நான் வருந்துகிறேன், வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வேதனைப்பட்டு அதை பேச தொடங்குறாரு. தமிழ் மொழி பேச முடியல அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, அடுத்த ஒரு பிறவின்னு எனக்கு இருந்தா தமிழனா நான் பிறக்க ஆசைப்படுகிறேன், தமிழ் மொழியை பேச விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இவர் amitsha அவர்களும் தமிழுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார் அப்படின்றத இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனா திராவிடம் அதை பண்ணாது, திமுக அதை பண்ணாது, இளமை புகுத்தி விடும் அப்படின்னு தான் நாங்க திருக்குறளே சொல்லி பழக்கப்பட்டிருக்கோம். பிறகு amitsha அவர்கள் வந்து பேசும் பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா, தமிழரான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்ததற்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இதற்கு நாங்க தான் நன்றி சொல்லணும். ஒரு தமிழரை துணை ஜனாதிபதியா ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லி நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு தமிழர்களாக நாங்க நன்றி சொல்றோங்க ஐயா உங்களுக்கு. உள்துறை அமைச்சர் amitsha அவர்களே, உங்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஜே பி நட்டா அவர்களுக்கும் நாங்க நன்றியை சொல்லிக்கிறோம். இப்போ அந்த மசோதாவை தாக்கல் பண்ணாருல்ல, நூத்தி முப்பதாவது சட்ட திருத்த மசோதா, அதை மையப்படுத்தி தமிழகத்துல பேசும்போது சொல்றாரு, ஊழல் செஞ்சவங்க சிறைக்கு போனவங்க எல்லாம் எப்படிங்க அமைச்சரா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். செந்தில் பாலாஜி பேரை சொல்லி, பொன்முடி பேரை சொல்லியே இந்த கேள்வியை முன் வச்சிருக்கிறார். இதை கேட்டா திமுகவுக்கு என்ன குளிர்ச்சியாவா இருக்கும்? அடியில நெருப்பு வச்ச மாதிரி தானே இருக்கும், அடியில வேட்டு வச்ச மாதிரியும் இருக்கும். இந்த நிகழ்வுகள்லாம் ஒரு புறம் இருந்தாலும் தமிழகத்திற்கு வந்திருந்த உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து அண்ணாமலை கிட்ட ரொம்ப சீரியஸா அந்த மேடையில வச்சே பேசின நிகழ்வெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரன் அவர்களோட வீட்டுக்கு போகும்போது இந்த தேநீர் விருந்துல பங்கேற்க செல்லும் போது அவருக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. அப்போது அதை முடிந்த பிறகு அண்ணாமலையை தேடிய amitsha அவர்கள் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஏதோ முக்கியமானது ஏதோ பேசி இருக்கிறாரு, அது என்னன்னு சொல்லி மீடியாக்கள்லாம் வந்து தேடிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, வரக்கூடிய தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்ல நம்ம எப்படி ஜெயிப்பது, எப்படி வெல்ல போகிறோம், என்னெல்லாம் செய்யலாம், என்ன செஞ்சா தமிழகத்துல நாம வெற்றி பெற முடியும், இதெல்லாம் குறித்து தான் நயினார் நாகேந்திரன் அவர்களோட வீட்டுல நடைபெற்ற தேநீர் விருந்துல கலந்து கொள்ள செல்லும் பொழுது அவரோட கார்ல நயினார் நாகேந்திரன் அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் அவரோட கார்லேயே அழைத்து கொண்டு செல்கிறார். அங்க போன உடனே amitsha அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அங்க கொடுக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து அண்ணாமலை அவர் வந்து தனியா நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த நிகழ்வு முடிந்த பிறகு, இந்த தேநீர் விருந்து முடிந்த பிறகு அங்கதான் ட்விஸ்ட். அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க, amitsha அவர்களும் அண்ணாமலை அவர்களும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்றதான் ஊடகங்களும் மக்களும் எதிர்கட்சியினரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசியிருப்பாங்க அப்படின்றது. என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம எப்படி ஜெயிக்க போறோம், என்ன செய்யணும், என்ன செஞ்சா வெற்றி பெற முடியும், இதெல்லாம் குறித்து தான் ஆலோசனை பண்ணி இருக்கிறாங்க amitsha வும் அண்ணாமலை அவர்களும். இந்த சம்பவங்களே திமுகவிற்கு, திமுக அரசாங்கத்திற்கு ஒரு மரண அடியாக அமைந்திருக்கும் சூழ்நிலையில அண்ணாமலை அவர்கள் அவரோட பங்குக்கு ஒரு சவுக்கடி சாட்டை அடியை கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, பண மோசடி வழக்கில் கைதான அமைச்சரை இலாக்கா இல்லாத அமைச்சராக தக்க வைத்து கொண்ட வெட்கமில்லாத அரசை விட கருப்பான அல்லது அவமானகரமானது வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மக்கள் பிரதிநிதிகளை பதவி நீக்கம் செய்யும் மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த முதலமைச்சருக்கு தாங்க அண்ணாமலை இப்படி ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு.